அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் தொடர்ந்து உயரும் வெங்காயத்தின் விலை கிலோ ஒன்றுக்கு 40 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். வெங்காய விலை உயர்வை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு கிலோ வெங்காயம் 40 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதால் இல்லத்தரசிகள் கடும் கலக்கத்தில் இருக்கிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, இந்த திடீர் விலை உயர்வுக்கு என்ன காரணமாக சொல்லப்படுது, விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். தமிழகத்தில் வெங்காயத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வரக்கூடிய நிலையில் விலை உயர்வை கண்காணித்து வருவதாக கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். கோயம்பேடு அங்காடியில் வெங்காயம் கிலோ 40 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இருந்த போதிலும் வெளிச்சந்தைகளை பொறுத்தவரையில் ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சந்தையில் வெங்காயத்தின் விலையை கண்காணித்து வருவதாகவும் கூட்டுறவுத்துறையின் கீழ் உள்ள பண்ணை பசுமை கடைகளில் ஏற்கனவே வெங்காயம் விற்பனை செய்யப்பட்டு வரக்கூடிய நிலையில் வரும் நாட்களில் வரத்து குறைந்து விலை உச்சத்தை அடைந்தால் விற்பனை செய்யவும் அளவை அதிகரிக்கவும் திட்டமிட்டு வருவதாகவும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தரப்பில் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக மழை பெய்து வரக்கூடிய நிலையில் வரத்து குறைந்திருக்கிறதன் காரணமாகவே வெங்காயத்தின் விலை என்பது உயர்ந்து வருவதாக வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. எனவே விலை உயர்வை கட்டுப்படுத்துவதற்காக அதனை கண்காணித்து வருவதாகவும் தேவைப்பட்டால் பண்ணை பசுமை கடைகள் மற்றும் நியாய விலை கடைகளில் விற்பனை செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.